கேரளாவில் கோயில்களில் யானைகள் தான் ரொம்பவும் விசேஷம்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தோம். அதிலும் குறிப்பாக குருவாயூர் கிருஷ்ணர் கோயில்னா ரொம்பவும் விசேஷம். 2 நாளில் கிருஷ்ண ஜெயந்தி வரதால் அந்த கோயிலை பற்றியே முதல்ல பார்ப்போம். குருவாயூர் கோயில் தேவஸ்தானமே ஒரு சரணாலயம் வச்சு 100க்கும் மேற்பட்ட யானைகளை வளர்த்து பராமரிச்சுட்டு வராங்க. அதில் மிகவும் பிரபலமானவர் பத்மநாபன் யானை. இந்த பத்மநாபன் யானையை 1954 ஒட்டப்பாலத்தை சேர்ந்த இபி பிரதர்ஸ் தானமாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப மிக உயரமான யானை. இவரோட மெஜஸ்டிக் லுக்ஸ், அமைதியான சுபாவம் இதெல்லாம் தான் இவர் ரொம்ப பிரபலமானதுக்கு காரணம். இவருக்கு கஜரத்னம்ன்ற ஒரு பட்டப்பேரும் இருக்குது. 2020 இறந்து போன இவர் வந்து சுவாமியோட திடம்பை தூக்கிட்டு வர காட்சியை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். குருவாயூர் கேசவன் இவரோட கம்பீரமான உருவத்துக்கு இவருக்கு கஜராஜன்ற பட்டப்பேரும் இருக்குது. 1976 ஒரு ஏகாதசி நாள் அன்னைக்கு இறந்து போன கேசவன் பக்தர்களோட மிக ஃபேவரேட்டான யானைன்னு சொல்லலாம். அதனால தான் அவருக்கு ஒரு சிலை வச்சு ஒவ்வொரு வருஷமும் அவர் இறந்த தினத்தை நினைவு நாளாக அனுசரிச்சுட்டு வராங்க பக்தர்கள். இது தவிர இங்கே பாலகிருஷ்ணன், கஜராணி லக்ஷ்மி குட்டி, தெச்சிக்கொட்டுக்காவு ராமச்சந்திரன், விநாயகன், தேவி, நந்தன் உள்ளிட்ட பிரபலமான யானைகள் பல இருக்குது. ஆனைமலை அடிவாரத்தில் இருக்கிற குருவாயூர் கிருஷ்ணர் கோயிலிருந்து 2-3 கிலோமீட்டர்லேயே புன்னத்தூர் கோட்டான்னு ஒரு அரண்மனை இருக்குது. இந்த அரண்மனையை ஒட்டி இருக்கிற சரணாலயத்தில் தான் 100க்கும் மேற்பட்ட யானைகளை வளர்த்து பராமரிச்சுட்டு வராங்க தேவஸ்தானம். உலகத்திலே இவ்வளோ பெரிய யானைகள் சரணாலயம் வேறு எங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த சரணாலயத்தில் தான் யானைகளுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுத்து பாராட்டி சீராட்டி வளர்த்து சிறப்பான பயிற்சியை கொடுத்து பராமரிச்சுட்டு வருது தேவஸ்தான நிர்வாகம். இந்த யானைகளுக்கு திருவிழா சமயத்தில் ஆனையோட்டம்னு ஒரு ரன்னிங் ரேஸ் வச்சு சிறப்பான பரிசுகள் கொடுத்து கௌரவித்து குஷிப்படுத்துகிறாங்க. எப்படி அழகான பயிற்சி கொடுக்குறாங்க பாருங்கள். இன்னொரு யானை எவ்வளோ அழகாக ஏறி உட்காருது பாருங்கள் அந்த வேனில். இப்படி சிறப்பு பயிற்சி கொடுக்கப்பட்ட யானை தான் கடவுளோட சிறிய உருவமான திடம்புன்னு சொல்லப்படுற உற்சவரை தூக்கிட்டு வர நபரைத்தான் தம் மேலே ஏற அனுமதிக்குமா இந்த யானை. கை வீசிட்டு வர நபர்களை தம் மேலே ஏற அனுமதிக்கவே அனுமதிக்காது இந்த யானைகள்.